கருமம் கருமம், போற இடத்துக்கெல்லாம் இதை தானே எடுத்துக்கிட்டு சொன்ன கேட்டா தானே. போ போ.
மட பசங்க கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு குழந்தைய பத்திக்கிட்டு அவஸ்தைப்படுறாங்க. நல்லா வேணும். அடே, நீ யாருடா வாண்டு? ஏன் தம்பி, உன் பேர் என்ன?
பூரி.
பூரியா? உன் பேரப்பா
பூரி.
பூரி. ரொம்ப வேடிக்கையான பேரா இருக்குதே. ஆமா, நீ யாரோட வந்திருக்கிற? என்ன, உன் வீடு இங்க பக்கத்துலதான் இருக்குதா?
ஆமா.
ஆஹா.
உன் பேர் என்ன? உன் பேர் என்ன?
என் பேரா? என் பேரு மகாகணம் பொருந்திய ஸ்ரீமான் சுந்தர்ராஜன். நீளமான பேர் இல்ல, ஞாபகம் இருக்காதுல்ல? என்ன?
உன் பேரு மகனம் பொருந்திய ஸ்ரீமான் சுந்தரராஜன்.
ரொம்ப கெட்டிக்கார பையன்.